மேஷராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையிலே மேஷராசியை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் தான் ராசிநாதர். அவர் தான் முக்கியம், அவர் தான் ஹீரோ. நீங்கள் மேஷ ராசியானாலும் மேஷ லக்னமானாலும் உங்களுக்கு செவ்வாய் முக்கியத்துவம் வாய்ந்தவராக விளங்குகிறார். இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு முதல் ரெண்டாவது கேந்திரமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவம் கடகராசியிலே சென்று அமைகிறார். செவ்வாய் சந்திரன் அனுகூலமான நட்பு கிரகங்கள் தான், பகை வீடுகள் கிடையாது. சூரியன் தான் பகையை தவிர சந்திரன் எல்லாருக்கும் நட்பில் போயிடுவார். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவர்கள். அன்றைக்கெலாம் நம்ம பார்க்குறோம், ஒரு நல்ல 3 ஸ்டார் ஹோட்டல் நல்ல நிலைமையில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஹோட்டல் தொழிலில் ஒரு பாதிப்பு. நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறைய இடங்களில் இடம் வாங்கி போட்டிருக்காங்க. கொடைக்கானல், ஊட்டி, எங்கெல்லாம் கோவா, எங்கெல்லாம் உங்களுக்கு உண்டோ பிரான்ச்சஸ் இருக்குது. ஆனாலுமே கூட 2-3 பார்ட்னர்ஸ் இருக்காங்க. ஆனாலுமே கூட பிஸ்னஸில் கொஞ்சம் சமீப காலமாக பிரச்சனைகள் பார்த்தா ஒரு இடதோஷம், இடப்பிரச்சனைகள் அமைந்திருக்கு. அப்போ அதை போல் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம், பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி செய்யக்கூடியவர்கள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், share market, stock market, any business. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும் தொழில் அமைப்புகளில், பிஸ்னஸில். எல்லாருக்கும் பண கஷ்டம், காமனாக பண கஷ்டம். பட் அது வந்த கஷ்டங்கள் வந்த விதங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ எல்லாருக்கும் கஷ்டங்கள் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ நீங்கள் எந்த கஷ்டமாக இருந்தாலும் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், வருமானங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில் யோகங்கள் அமையக்கூடிய பாக்கியம் ஏற்படுகிறது. இதை போல் வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், தொழிலில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள். எங்கே போனாலும் பிரச்சனை சாமி, எதிரிகள் எவனாவது ஒருத்தன் நமக்குன்னு வந்து மாட்டுறான், எனக்கு முன்னாடி அவன் போய் முன்னாடி நின்றுக்கிறான், அப்போ அந்த மாதிரி தொழில் பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், எதிரிகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகள் கூட குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, சகோதர ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்கைகள் பிரச்சனை, பெற்றோர்களிடத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும். குடும்ப பிரச்சனைகள் விலகும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. சொத்து தகராறுகள், வம்பு வழக்குகள், சொத்து ரிலேட்டடாக வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் கிளியர் ஆகும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும். நம்ம பார்க்குறோம் நிறைய அந்த செக்கு மோசடி வழக்குகள் இருக்குது, ஏமாத்துறவங்க இருக்காங்க. பணங்காசு கொடுத்துட்டு ஏமாந்தவங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. எனக்கு 40 லட்சம் வரணும் சாமி, 50 லட்சம் வரணும் சாமி, ஏன்னா இவங்க ஏமாற்றிட்டாங்க. அந்த மாதிரி பணங்காசு வர வேண்டியது இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே. அதெல்லாம் லீகலாகவே வாங்கிறதுக்கு வழி இருக்குது. கால நேரம் கை கொடுக்கும், சட்டப்படியே அதை வாங்கலாம். அதே போல் வேலை வாய்ப்புகள் சிறப்பான முறையில் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், தொழிலில், சமுதாயத்தில் பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால், சினிமா துறையில், அரசியலில், மீடியா துறையில் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த தொந்தரவுகள் விலகும். குறிப்பாக திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் நல்ல ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். அது ஆணானாலும் சரிதான், பெண்ணானாலும் சரிதான், திருமண யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். செவ்வாய் தான் முக்கியம்னு நான் சொல்லியிருக்கிறேன். குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். அப்போது இன்னும் கூட நம்ம நிறைய பேசிக்கிட்டே போகலாம், நிறைய செய்திகள் இருக்கும் உள்ள. உங்களுக்கு என்ன தேவை? குழந்தை பாக்கியம் வேணுமா? திருமணம் நடக்கணுமா? அல்லது தொழிலா? இல்லை இடதோஷமா? செய்வினை கோளாறா? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய தலையெழுத்துன்னு சொல்லக்கூடிய அவங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அது கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதான்னு முடிவு செய்யக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகம். எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் இது அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.